Praise the Lord. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து கர்த்தர் பேசுகிறார். நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் உனக்கு தந்தேன். உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை. Praise the Lord. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் கேளாத எதிர்பார்த்திராத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மகிமையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். Praise the Lord. ஆம் பிரியமான தேவச்சனமே, நீங்கள் ஆச்சரியப்பட்டு பிரமிக்கத்தக்கதான காரியங்கள் நடக்கப் போகிறது. விசுவாசிக்கிறீர்களா? பிரியமான தேவச்சனமே, நீங்கள் இதுவரை அனுபவித்திராத, இதுவரை நீங்கள் பார்த்திராத உயர்வுக்கும் ஸ்தானத்திற்கும் கர்த்தர் உங்களை அழைத்து சென்று கனப்படுத்த போகிறார். ஆம் பிரியமான தேவச்சனமே, ஏன் தெரியுமா? நீங்கள் உண்மையாய் செய்த ஊழியத்திற்காக, நீங்கள் உண்மையாய் செய்த வேலைகளுக்காக, காணிக்கைகளும் தசமபாகத்திலும் நீங்கள் உண்மையாய் இருந்ததன் நிமித்தமாக கர்த்தர் இவைகளை நினைத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.